Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் சுபேர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த formula four கார் பந்தயம் இது தொடங்கியதில் இருந்தே ஒரு இளைஞர்களுக்கு உற்சாகமூட்டுகிற ஒரு விஷயம் அப்படிங்கிற விஷயம் சொல்லப்பட்டது. விளையாட்டு வீரர்களுக்கு இது ஒரு புதுவிதமான அனுபவம், மகிழ்ச்சி. அப்புறம் சென்னை மக்களுக்கு இது ரொம்ப ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த மாதிரியான விவாதங்கள், கருத்துக்கள் இதெல்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. பாஜக அதை நிறுத்தணுங்கிற அளவுக்குலாம் வழக்கில் போட்டாங்க. இப்பயும் பாஜக ஒரு மாதிரி இந்த கார் சத்தம் எங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது, காது வலிக்குதுங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை தான் இன்னும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் பிரச்சனை என்னென்னமோ இருக்குது, இப்போ போய் கார் விடுறாங்க அப்படிங்கிறது தான் பாஜக மட்டும் இல்லை, எதிர்கட்சிகள் நிறையா இதே கருத்தை வைக்கிறாங்க. இந்த நிலையில் பாஜகவினுடைய நிர்வாகி, அவர் ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி மிக பரபரப்பாக பேசப்பட்ட நிர்வாகி யாருன்னு தெரியும், அலிஷா அப்துல்லா, அண்ணாமலையினுடைய ஆதரவாளர். அவர் வந்து udayanidi வாவ் சூப்பர், இது இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு அவர் பாராட்டியிருக்காங்க. திருப்பி திருப்பி பார்க்குறேன், யாரான்னு கேட்டால் அலிஷா அப்துல்லா பாஜக தான். பாஜகலேருந்து விலகலையில் அவங்க அவங்களே வந்து udayanidi வாவ் நல்லா பண்ணியிருக்காரே அப்படின்னு பாராட்டியிருக்கிறாங்க.
இருக்கா இருக்காங்க.
முதலில் இந்த formula four கார் பந்தயம் இந்த சென்னைக்கு இது எந்த விதத்தில் புதிது, இதனால என்ன பலன், என்ன இதனால் நமக்கு புதிய முதலீடுகள் வரப்போகுது, விளையாட்டு வீரர்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பேசிட்டு அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை பேசலாம். நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல formula one two three four, formula ஒன்று ரெண்டு மூணு நாலு வெர்ஷன் இருக்குது.
ம்
இது நம்ம நடத்துகிறது வந்து formula four.
ம்
ஃபார்முலா ஒன்றுங்கிறது வந்து ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகிறது. அதனுடைய ரேஸ் தன்மை வேறு. ஒவ்வொரு அந்த ஒவ்வொரு வேரியேஷனுக்கும் ஒவ்வொரு ஸ்பீட் லிமிட்டு, அந்த காரினுடைய விலை, அது ஓட்டக்கூடிய வீரர்கள், இதெல்லாம் தனித்தனியாக இருக்கும். இப்போ ஃபார்முலா ஃபோருங்கிறது நூற்றி நூறு டு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது வரைக்கும் போவாங்க அந்த ஸ்பீடு. இந்த ரேஸ் தான் இப்போ நடக்குது. ஆசியாவிலேயே முதல் முறையாக நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் சென்னையில் நடக்குது. இவங்க சொல்கிற மாதிரி ரோட்டை மறைச்சோ டிராஃபிக்கை பிளாக் பண்ணியோ சத்தமோலாம் கிடையாது. ரோட்டின் நடுவில் ஒரு இது போட்டு இந்த பக்கம் பொதுமக்கள் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க காரில் காரில் எந்த யாருக்கும் எந்த இடையூறும் இடைஞ்சலும் இல்லாமல் இந்த சைடில் கார் ரேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இது எனக்கு தெரிஞ்சு உலகத்தில் இந்த இடத்துல இதுதான் முதல் முறையாக நினைக்கிறேன். கார் ரேஸ் எப்பயுமே வந்து ஒரு ஊருக்கு அவுட்டரில் ஒரு ஒரு இதில் நடக்கும். இது மக்கள் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சாலையில், ராஜாஜி சாலைங்கிற மாதிரி முக்கியமான சாலையில் ஒரு பக்கம் பொது போக்குவரத்து, ஒரு பக்கம் கார் ரேஸ். பல தொலைக்காட்சிகளில் பார்த்துருப்பீங்க, இந்த ட்ரோன் வீடியோலாம் போட்டிருப்பாங்க, மேலேருந்து போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் ரேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் மக்கள் போக்குவரத்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு அதுக்கு பெரிய முயற்சி எடுக்கணும், நிறைய பாதுகாப்பு விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் நடத்தி நடத்திருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறை அமைச்சராக udayanidi ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு இந்த துறையில் நடந்த கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த விளையாட்டு போட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவல் ஸ்போர்ட்ஸ் நிறையா கொண்டு வந்திருக்காரு. அலைச்சறுக்கு விளையாட்டாக இருக்கட்டும், இந்த செஸ் ஒலிம்பியாடாக இருக்கட்டும், அதே மாதிரி இன்னொரு மனிதாபிமான முறையில் மணிப்பூரில் பல விளையாட்டு வீரர்கள் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கப்ப அவர்களுக்கு இங்கே கூப்பிட்டு மனிதாபிமான அடிப்படையில் சில விளையாட்டு பயிற்சிகளையும் கொடுத்தாங்க. ஒலிம்பிக்கு தயாராகி கொண்டிருந்த பல வீரர்கள் இதெல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. இதெல்லாம் வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் எந்த விதமான பயண இதுவும் கிடையாது. அரசியலோ மணிப்பூரில் போய் நம்ம எலெக்ஷன் நிற்க போகிறோம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு விளையாட்டு வீரர்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்க ஒலிம்பிக்கு போகிறதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க, அங்கே விளையாட முடியாத, ப்ராக்டிஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் அந்த வீரர்கள் தமிழ்நாட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகிற அளவுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டின் விளையாட்டு கட்டமைப்புகள், விளையாட்டுடைய மைதானங்கள்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அரசும் உதவியாக இருக்குது, மனிதாபிமானத்தோடு இருக்குது. அப்படி இன்றைக்கி ஒரு udayanidi ஸ்டாலின் வந்த பிறகு பல்வேறு இன்டர்நேஷ்னல் கேம்ஸை வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடத்தியிருக்காரு. அதாவது நீங்கள் ஒரு வெளிநாட்டிலேருந்து ஒரு விளையாட்டு போட்டி இந்தியாவுக்கு கொண்டு வந்து நடத்தணும் அப்படின்னா முதலில் மத்திய அரசுகிட்ட பெர்மிஷன் வாங்கணும், அவங்க அனுமதி கொடுக்கணும். ரெண்டாவது அந்த வரக்கூடிய வீரர்களுக்கு பாதுகாப்பு, தங்கக்கூடிய இடம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த விளையாட்டு நடக்கக்கூடிய இடத்துல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதெல்லாம் இருக்குது. அப்போ எல்லா வகையிலையும் வந்து இது வந்து தமிழ்நாடு வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிற விஷயங்களில் சரியாக இருக்க போய் தான் முதல்ல பெர்மிஷன். bjp க்கு சேர்ந்த பலரும் எதுக்குறாங்க, பலர் பாராட்டுறாங்கன்னா கூட இங்கே அத்தனை கட்டமைப்பு வசதிகளும் இருக்குது. அதை முதல்ல புரிஞ்சுக்கிறணும். யூபியில் நடத்த முடியுமா? உங்கள் பீகாரில் நடத்த முடியுமா? மத்திய பிரதேசத்தில் நடத்த முடியுமா? இங்கே சர்வசாதாரணமாக ரோடு காமனாக போகக்கூடிய ரோட்டில் ஒரு ஓரத்தில் ஒரு மிகப்பெரிய இன்டர்நேஷனல் விளையாட்டு கே கே ஒரு கார் ரேஸ் நடந்துகிட்டு இருக்கு.
குஜராத்தில் இல்லைல்ல.
குஜராத் நடக்கல இது வரைக்கும். என்னங்க சாதாரண காமனாக போகக்கூடிய போக்குவரத்து பகுதியில் கூட ஒரு கட்டமைப்பு இருக்குது, உடனே செஞ்சிட முடியும் இருக்குது. அப்படிங்கும்போது பல்வேறு விளையாட்டு வீரர்கள் இங்கே வர்றதுக்கு அவங்க உண்டான ஹோட்டல் வசதிகள், சாப்பாடு வசதிகள், அவங்களோட பாதுகாப்பு ஏற்பாடுகள், விளையாட விளையாடக்கூடிய இருக்க அந்த களம், அந்த கிரவுண்டு எல்லாமே உங்களுக்கு வந்து உலகத்தரத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்குறப்ப தமிழ்நாடு இருக்குது. அதனால தான் உலகத்தர வீரர்கள் இங்கே வந்து அலைச்சறுக்கு விளையாட்டாக இருக்கட்டும், ஒலிம்பியாட் செஸ்ஸாக இருக்கட்டும், formula4 ரேஸாக இருக்கட்டும், பல்வேறு கேம் இங்கே நடத்துகிறாங்கன்னா அந்த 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 இதுக்கு உண்டான எல்லா கட்டமைப்பும் இருக்குது. udayanidi ஸ்டாலின் முதல் முறையாக அவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரானோடனே தமிழ்நாட்டினுடைய மாணவ இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டந்தோறும் விளையாட்டு போட்டி நடத்திட்டு இருக்காங்க. மாவட்டந்தோறும் விளையாட்டு போட்டி அங்கங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்க விளையாட்டுத்துறையில் யாராருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களுக்கு பரிசு கொடுக்குறாங்க, ஊக்குவிக்கிறாங்க. அவங்க வெளிநாடுகளில் போட்டி போடுறதா கூட அரசாங்க செலவையை அனுப்புகிறாங்க. இந்த மாதிரியான விளையாட்டுக்கு இவர் அந்த துறையில் அந்த துறையுடைய அமைச்சராக வந்த பிறகு பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்துட்டு இருக்காரு. தனித்துவமாக தனியாக தெரிகிறார். இது கண்ணை உறுத்துது. ஒரு விளையாட்டுத்துறைங்கிறது காலங்காலமாக விளையாட்டுத்துறைக்கு ஒரு அமைச்சர் இருப்பார். பெரும்பாலும் அது யாருக்குமே தெரியாது. போன அதிமுக அமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலில் செக் பண்ண போகிறப்ப ஒரு ஷூவை பார்த்து ஒரு விஷயம் பேசினார். அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும், நிறையா பார்த்துருப்போம், ட்ரோல் ஆச்சு அதெல்லாம். அப்படி விளையாட்டுத்துறைக்குன்னு காலங்காலமாக தமிழ்நாட்டில் அமைச்சர்கள் இருந்தாங்க. அது இது வரைக்கும் எப்படி இருந்தாங்களாங்கிறதே பெருசாக தெரியாது. ஆனால் udayanidi ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு அதை தனியாக தனியாக அதில் கவனம் செலுத்தி பல்வேறு இன்டர்நேஷ்னல் கேமை, இன்டர்நேஷ்னல் இதெல்லாம் கொண்டு வந்து இங்கே நடத்தி ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் கொண்டு காமிக்கிறார். இது எதிர்கட்சிகளுக்கு ஒரு ஒரு வருத்தத்தை கொடுக்கும், எரிச்சலை கொடுக்கும். இவருடைய வளர்ச்சியை பார்த்து கொஞ்சம் பொறாமப்படுறாங்க. எல்லாத்தையுமே பெர்ஃபெக்டாக பண்ணுறாரு.
ஏனோதானு கிடையாது. எல்லா விஷயத்தையும் நீங்கள் அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. இன்டர்நேஷ்னல் வீரர்களை கூட்டு வந்து அவர்களை தங்க வச்சு அதுக்குண்டான ப்ராக்டிக்ஸ் இடம் கொடுத்து அதை திருப்பி அந்த கேமை நடத்தி அவர்களை திருப்பி கொண்டு போய் அனுப்புகிற வரைக்கும் அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. அதுக்குண்டான எல்லா கட்டமைப்புகள் இருக்குது, பாதுகாப்பு இருக்குது, எல்லா விஷயங்களும் இருக்க போய் தான் நம்ம கொடுக்குறாங்க.
ம்
இப்போ மத்திய அரசினுடைய அனுமதி பெற்று தான் அதெல்லாம் நடத்த முடியும். மத்திய அரசு வேறு வழி இல்லை, எல்லா எல்லா விதமான வசதிகளும் இருக்கிறனால அனுமதி கொடுக்குறாங்க.
ம்
இந்த மாதிரியான ரேஸ், இந்த மாதிரியான விளையாட்டு போட்டிகள் நடக்குது. இது வந்து எதிர்கட்சிகளுக்கு ஒரு இது இருக்கும். சரி, இந்த விளையாட்டு போட்டிகள் நடக்கிறதுக்கு என்னப்பா, இதனால் நாட்டில் நாட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது.
அதைத்தான் பாஜக அந்த செய்தி தொடர்பாளர் கூட கேட்டிருக்கிறார். என்னங்க மக்கள் பிரச்சனை நிறையா இருக்குது, ரோடு எங்கேயோ கிராமங்களுக்கெல்லாம் இப்போ இன்னும் ரோடு இதாக இருக்குது, சென்னையிலே ரோடு இதாக இருக்குது, இந்த நேரத்தில் நீங்கள் ஓமாந்தூரார் மாதிரி ஏரியாவில் போய்கிட்டு டெசிபிள் ஒலி அளவை அதிகரிக்கிற மாதிரி பண்ணுறீங்க, மக்கள் பிரச்சனையை விட்டுட்டு இப்போ கார் விடுறதா முக்கியமான வேலையா என்பதையெல்லாம் பாஜகவினர் வந்து விமர்சனமாக வச்சுட்டு வராங்களே. அதாவது இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு மக்கள் மக்கள் மத்தியில் அந்த ஒரு அரசியலை கொண்டு போகிறாங்க. பார்த்தீங்களா, மக்கள் பிரச்சனையை விட்டுட்டு கார் ஓட்டுறாங்க அப்படின்னு பாஜகவினர் வைக்கிறாங்க. இந்த விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மக்கள் பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது அந்த துறை அமைச்சர்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ எந்த திட்டத்தை நிப்பாட்டிட்டாங்க? இந்த மூணு வருஷத்தில் இந்த அரசாங்கம் வந்த பிறகு தேர்தல் அறிக்கையில் கொடுக்கப்பட்ட பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றிட்டாங்க. ஒரு மத்திய அரசுல ஃபண்டு கிடையாது. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு அவங்க ஆட்சி பொறுப்பு ஏற்றுறப்ப எங்கே பார்த்தாலும் கொரோனா, எங்கே பார்த்தாலும் ஆம்புலன்ஸு. ஒன்றரை வருஷம் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவனே இதை சரி செய்யறதுக்கே ஒன்றரை வருஷம் போயிடுச்சு. மிச்சம் ஒன்றரை வருஷத்துல தான் அவங்க அரசை ரன் பண்ணிட்டு போகிறாங்க. ஒரு மாநில அரசின் வருவாயை வைத்துக்கொண்டு ஒரு அரச மாநில அரசாங்கம் என்னென்ன அவங்க கொடுத்த திட்டங்களை அப்புறம் நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அந்தந்த துறைக்கு உண்டான அமைச்சர்கள் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நான் முதல்வர் திட்டமாக இருக்கட்டும், அந்த வெளிநாட்டுக்கு மாணவர்களை அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், அரசு பள்ளியூரில் படிக்க ப பள்ளியில் படிக்க வரக்கூடிய மாணவர்களுக்கு ஆயிரம் மாணவ மாணவிகளுக்கு ஆயிரம் கொடுக்கக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், திட்டங்கள் செயல்பட்டு இருக்கு. எது எது தடைப்பட்டுச்சு? இவர் அந்த துறைக்கு அமைச்சர், அந்த துறையில் என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறார். தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜாவா தொழில்துறைக்கு என்னென்ன செய்ய முடியுமோ பண்ணுறாரு. இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வர்றாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் மீட் நடத்துகிறாங்க, வெளிநாடு போகிறாங்க, மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க. அதாவது ஜனவரி மாதம் போன வருஷம் இந்த வருஷம் ஒரு இன்வெஸ்ட் மீட் மாநாடு நடத்துனாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த மாநாடு நடத்தி ஆறே மாசத்துல முப்பது கம்பெனிகள் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. இப்போ காலங்காலமாக ஜெயலலிதா அவர்கள் காலத்தையும் இந்த மாதிரியான மா முதலீட்டாளர் மாநாடு நடத்துவாங்க. எடப்பாடி காலத்திலையும் முதலீட்டாளர் மாநாடு நடந்துச்சு. ஆனால் இந்த முதலீட்டாளர்கள் மாநாடெல்லாம் ஆரம்பிக்கப்பட்டு ஆறு மாசத்துக்குள்ள பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. நேரடியாகவும் மறைமுகமாகவும் குறைந்தபட்சம் ஒரு லட்சம் பேருக்கு மேலே வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சு, இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள வந்துருச்சு. அதுக்கு அங்கே கூடிய முதலீட்டாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா சிங்கிள் விண்டோ சிஸ்டம் அப்படிங்கிறாங்க. ஒரே ஒரு இதில் வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிடும். பெரிய இப்போ இங்கே ஒரு ஃபேக்டரி ஆரம்பிக்கிறதுன்னு வச்சுங்க, ஃபயர் சர்வீஸில் என்ஓசி வாங்கணும், இந்த மாதிரி இப்போ இப்போ சுற்றுச்சூழல் துறையில் பெர்மிஷன் வாங்கணும், பல்வேறு இருக்குது. எல்லா விஷயத்தையும் ஒரே ஆள் ஒரே சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தில் பண்ணுறாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறாரு முதலமைச்சர் சிறப்பு கவனம் எடுத்து வரக்கூடிய இன்வெஸ்டரை கண்காணிக்கிறதுக்குன்னு சில ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்காங்க. அதை இவர் கண்காணிக்கிறார் முதலமைச்சர்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடி எனக்குன்னு ஒரு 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 எஸ்டிமேட் போட்டிருந்தாங்க. அது ஒன்பது லட்சம் கோடி மேலே தாண்டி போயிட்டு இருக்கு. இன்றைக்கி அமெரிக்காவில் போயிருக்காங்க. ஏஐக்கு ஒரு லேபே கொண்டு வந்து வைக்க போகிறாங்க கூகுள்லேருந்து. இது வரைக்கும் இந்தியாவில் எங்கேயும் கிடையாது. ஏஐ டெக்னாலஜின்னு ஒன்று வரப்போகுது, இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நான் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு லேபை வந்து தமிழ்நாட்டில் சென்னையில் கூகுள் நிறுவனம் அமைக்க போகுது. இப்போ அமெரிக்காவில் கையெழுத்து போட்டிருக்காங்க. இப்படி முதலமைச்சர் அந்த பக்கம் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காரு. தொழில்துறை அமைச்சர் அவருடைய தொழில் சார்ந்த தொழில்துறை சார்ந்த விஷயங்கள் பேசி பேசிகிட்டு இருக்காரு. வேளாண் துறை அமைச்சர் அவருடைய டிபார்ட்மெண்ட்டை பாய். இப்போ udayanidi ஸ்டாலின் வந்து அவர் சார்ந்த ஒரு துறையில் முன்னெடுத்து சில விஷயங்களை பண்ணுறாரு. இதில் எங்கள் அரசாங்கம் எங்கே தம் சம்மதித்து போயிடுச்சு? அரசாங்கம் எங்கே வேலை செய்யாமல் இருக்குது? அரசு அதனுடைய வேலையை இயங்கிக்கிட்டே இருக்கு. அந்தந்த அமைச்சர்கள் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறதால விளையாட்டுத்துறையில் என்னென்ன எக்ஸ்ட்ரீமாக நல்ல விஷயங்கள் பெற முடியுமோ, என்னென்ன இன்டர்நேஷனல் கேமை கொண்டு வர முடியுமோ, இன்டர்நேஷனல் ஃபெஸ்டிவல் நடத்த முடியுமோ தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாரு. இதில் நீங்கள் அவங்க சொல்கிற குற்றச்சாட்டை வந்து அரசாங்கமும் செயல்படலை, இவர் மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னா நீங்கள் அந்த குற்றச்சாட்டை வைக்கலாம். இவர் அந்த துறைக்கு அமைச்சர், அவர் அந்த வேலையை பார்க்குறாரு. மற்ற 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 துறை அமைச்சர்கள் அந்தந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நமக்கு வரக்கூடிய ஐநூற்றி நாற்பது கோடி ரூபா ஃபண்டு வரல.
ம்
அதுக்கு வந்து நீங்கள் எந்த எந்த காலத்தில் அங்கே பின்வாங்க மாட்டேன்றாங்க. ஒரே ஒரு கையெழுத்து போடுங்க, ஃபண்டை ரிலீஸ் பண்ணுறான் மத்திய அரசு. நீங்கள் வந்து என்இபியில் சேர்ந்துக்க, புதிய க ஆ புதிய கல்விக் கொள்கையில சேர்ந்துக்க, நான் வந்து உங்கள் ஐநூற்றி நாற்பது கோடி ரூபா ரிலீஸ் பண்ணி எங்களுக்கு வேணவே வேணாம், நாங்கள் எங்கள் கல்விக் கொள்கை நல்லா இருக்குன்னு அதுக்கு போராடிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், தேசிய தேசிய கல்விக் கொள்கை.
யார்? கல்வி அமைச்சர் அங்கே போராடிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் முதலமைச்சர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ தொழில்துறை அமைச்சர் அங்கே போய் அவர் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. இப்படி அந்தந்த துறையை சேர்ந்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இதில் எங்கே ஸ்தம்பிச்சு போச்சு? இவர் இவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கணும், விளையாட்டுத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு தெரிஞ்சது udayanidi ஸ்டாலின் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அரசாங்கம் மிக வேகமாக உள்ள பிரச்சனைகளை பார்க்குறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வர்றாங்க, போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மாநில உரிமையை காப்பாற்றணும், சமூக நீதியை பாதுகாக்கணும், எத்தனையோ பிரச்சனைகள் அவங்க அந்தந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கு. இவர் அவர் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்கிறாரு.
இப்போ இந்த நிலையில் வந்து பாஜகவை சேர்ந்த அலிஷா அப்துல்லா வந்து udayanidi நல்லா பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாங்க. இது எப்படி பாஜக கட்சிக்கு மாற அவங்க கருத்து சொல்கிறாங்களா?
இல்லை, அவங்க பேசிக்காக வந்து இவங்க ஸ்போர்ட்ஸ் உமன், ஒரு விளையாட்டு வீராங்கனை தான் அவங்க. அப்படிங்கும்போது விளையாட்டு வீராங்கனை இதை பற்றின ஃபார்முலா ரேஸ் காரை பற்றின தெரிஞ்சவங்க, இதனுடைய பயன்பாடுகள் தெரிஞ்சவங்க எல்லாரும் பாராட்டுறாங்க. கட்சி சார்ந்து எல்லாரும் பாராட்டுறாங்க. இன்னைக்கு திரை பிரபலங்கள் பல பேர் பாராட்டிருக்காங்க. கிரிக்கெட் பிளேயர் கங்குலி வந்திருக்கிறாரு, பல த்ரீஷா அந்த ரேஸை பார்க்க வந்திருக்கிறாங்க, பல்வேறு தரப்புலேருந்து வர்றாங்க. அப்படிங்கும் போது இதை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சவங்க தமிழ்நாட்டில், அதுவும் சவுத் இந்தியாவில், ஏசியாவிலே முதல் முறையாக இப்படி ஒரு கேம் நடக்குது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பெருமைப்படக்கூடிய விஷயம், ப்ரௌடாக ஃபீல் பண்ணக்கூடிய விஷயம். இது தெரிஞ்சே விஷயம் தெரிஞ்ச ஆட்கள், ஸ்போர்ட்ஸ் மேனு, ஸ்போர்ட்ஸ் உமன்ஸு, ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் உள்ள ஆட்கள் எல்லாருமே இதை பாராட்டுறாங்க. கட்சி தா சாராத ஆட்களும் கட்சி சார்ந்த ஆட்களும் இந்த விஷயத்தை பாராட்டுறாங்க. அதன் அடிப்படையில் இவ்வளோ பெரிய விஷயத்தை இந்த தமிழ்நாட்டில் கொண்டு நடத்திருக்கீங்களே, மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு மனம் திறந்து அலிஷா அப்துல்லாங்கிற பாஜகவினுடைய விளையாட்டு பிரிவில் அது விளையாட்டு பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய நிர்வாகி மனம் திறந்து பாராட்டுறாங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ் உமனாக இருக்கக்கூடியவங்க.
ம்
அப்போ இதனுடைய அருமை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. மற்றவர்கள் அவர் அரசியலுக்காக எதிர்க்கிறாங்க. இதனுடைய உண்மைத்தன்மை அவங்க தெரிஞ்சனால அரசியல் கட்சி வேற வேற முகாமில் இருந்தால் கூட மனம் திறந்து பாராட்டக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கு. சரி, இதனால வந்து என்னப்பா இத்தனை கோடி போட்டு செலவு பண்ணுறீங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டும் கொண்டு வர முடியும். இதை பார்க்குறப்ப சுற்றுலா வளர்ச்சி அடையும், வெளிநாட்டினுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வரும், இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெருகும். நேற்று கூட ஒரு செய்தி படித்தேன், கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய்க்கு என்னவோ அளவுக்கு இந்த இது சம்பந்தமான பிஸ்னஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. வெளிநாட்டு வீரர்கள் வந்திருக்காங்கன்னா அங்கே ஏதாவது ஃபைவ் ஸ்டார் ரோட தங்கியிருப்பாங்க, அங்கங்கே சில ப பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, சுற்றி இருக்கக்கூடிய டூரிஸ்ட் போவாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரேஸ் முடிஞ்ச பிறகு உடனே அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சி போயிடுவாங்களா? தமிழ்நாட்டில் முக்கியமான பிளேஸ் எங்கே இருக்குது போய் சுற்றி பார்க்க போகலாம் அப்படின்னு சுற்றி பார்க்க போவாங்க. மதுரைக்கு போவாங்க, கன்னியாகுமரிக்கு போவாங்க, இந்த மாதிரி
ஆமாம் ஆமாம், தமிழ்நாட்டுக்கு இதற்காக வர்றவங்க அப்படியே சேப்பாக்கத்துலேருந்து அப்படியே ஏர்போர்ட் போய் ஏற மாட்டாங்கல்ல,
ஆமாம், ஏர் ஏர்போர்ட்லேருந்து வந்து சேப்பாக்கத்தில் முடிச்சு திரும்பி ஏர்போர்ட்ல ஏறி போயிடுவோம்.
ஏர்போர்ட் போயிடுவாங்களா? மதுரை டெம்பிள் நல்லா இருக்குங்கிறாங்க, காஞ்சிபுரம் டெம்பிள் நல்லா இருக்குங்கிறாங்க, அது என்னன்னு பார்த்துட்டு போயிடுவோம்.
நல்லா இருக்கு. ம் கன்னியாகுமரியில் போய் சன்செட் எடுப்போம்பாங்க.
ஏதோ மலைக்கோட்டை, வேலூர் கோட்டை நல்லா இருக்குங்கிறாங்க, பக்கத்தில் இருக்கான். கன்னியாகுமரி ஸ்டேஜ்.
எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து இன்னைக்கு சோசியல் மீடியா வந்துருச்சு. இப்போ ஒரு கார் ரேசர் வந்து ஆஸ்திரேலியாலேருந்து வர்றாரு, அவர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து மீனாட்சி அம்மன் கோயில் சுற்றி பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போறாரு வச்சுங்க. இந்த மாதிரி சவுத் இந்தியாவில் மதுரைன்னு ஒரு ஊர் இருக்குது, மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, இந்த டெம்பிள் இத்தனை வருஷம் பழமையானது, அந்த பற்றின ச சரித்திரத்தை பதிவு பண்ணுறாருன்னு வச்சுங்க. அது உலகம் முழுக்க போய் சேருமா? அதை பார்த்துட்டு பத்து பேர் டூரிஸ்ட் வர மாட்டானாங்க. இங்கே பார்க்குறவங்க வந்து வந்து நமக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா கத்தார்.
ம்
கத்தார் வந்து மிக மிக சின்ன நாடு. இந்த பக்கம் சவுதி அரேபியா, இந்த பக்கம் துபாய்க்கு நடுவில் மிகச்சின்ன நாடு. மொத்தமே நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் தான். அந்த நாட்டில் வேர்ல்டு கப் நடந்துச்சு. எதுக்கு நடத்துறான் அவன்? அத்தனை கோடியை போட்டு பில்லியன் செலவு பண்ணி நடத்துறான். இன்வெஸ்ட்மெண்ட்டு, டூரிசம். இன்னைக்கு அந்த நாட்டில் ஒன்றுமே கிடையாது, டூரிசம் தான். அதுக்கு பிறகு அந்த அந்த வேர்ல்டு கப் நடந்த பிறகு அந்த மா அந்த நாட்டினுடைய ஜிடிபி நீங்கள் பெரிய அளவில் க்ரோத் ஆயிருக்குன்றாங்க, பெரிய அளவில் வளர்ச்சியாக இருக்குன்றாங்க. அந்த நாட்டில் ஒன்றுமே கிடையாது. பெட்ரோல் வருது, அதை வச்சு ஃப்ளைட் ஓட்டுறான், வேற எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் வந்து வேர்ல்டு கப் நடத்துறான்.
அங்கே தான் தண்ணிக்கு பதிலாக பெட்ரோல் கிடைக்குது.
அவன் வேர்ல்டு கப் நடத்துகிறான். வேர்ல்டு கப் நடத்துறான்னா அந்த அந்த வேர்ல்டுக்கு வரக்கூடிய ஃபுட்பால் பிளேயர்ஸ்லாம் வர வர்றாங்க, பார்க்குறாங்க, அவங்க வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. போ கத்தார் ஒரு நல்ல நாடு அப்படின்னா டூரிசம் டெவலப் ஆகுது. இன்றைக்கி அதை நடத்தி முடிச்ச பிறகு பல மில்லியனுக்கு வந்து இன்றைக்கி வந்து அங்கே வந்து டூரிசம் டெவலப் ஆயிருக்கு, உள்நாட்டு உற்பத்தி உள்நாட்டு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்கணும்? இன்றைக்கி இன்றைக்கி formula four race car ஓட்ட வந்திருக்காங்கன்னா கார் ஓட்ட வந்தவன் தனியாக வந்திருப்பான், கூட நாலு பேர் வந்திருப்பான், ஃபேமிலியோட வந்திருப்பான். அவன் மதுரைக்கு போவான், கன்னியாகுமரிக்கு போவான், கொடைக்கானலுக்கு போவான், ஊட்டிக்கு போவான், தமிழ்நாட்டினுடைய பெருமையில் எடுத்து போடுவான், மகாபலிபுரத்துக்கு போவான். மகாபலிபுரத்தில் போய் அந்த சுற்றுலா தலங்களை பார்க்க போகிறான். நம்ம இப்போ சோழருடைய வரலாறு, பல்லவருடைய உலகம் முழுக்க போகும். இது சாதாரண விஷயம் இல்லை.
மகாபலிபுரம் பக்கம் தானே.
ஆமாம், இதெல்லாம் வந்து நமக்கு உலகம் முழுக்க போகும். அங்கே பார்த்துட்டு பத்து டூரிசம் வருவாங்க. டூரிசத்துக்காக சில பல கோடிகள் பல இப்போ பல நூறு கோடிகள் செலவு பண்ணுற மாநிலங்களாக இருக்குது. நமக்கு இது பல பர்பஸ்க்கு இது யூஸ் ஆகும். ஆனால் வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு இது ஒரு கார் ரேஸ் மட்டுமே தெரியுமோ ஒழிய அது அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறத பலர் புரியாமல் இருக்காங்க.
ம் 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 இப்போ பாஜகவினர் புரியாமல தான் விமர்சிக்கிறாங்களா இல்லை அரசியல் செய்கிறாங்களா?
அரசியல் தான், அரசியல் தான், முழுக்க முழுக்க அரசியல். udayanidi ஸ்டாலின் அவரை வந்து இந்த மாதிரி ஒரு அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகிட்டார். அமைச்சரானாலும் அவருடைய செயல்பாடுகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உலகத்தரத்தான பல கேம் இங்கே நடத்திட்டு இருந்தார். அப்படிங்கும் போது அவருடைய வளர்ச்சி, மக்களுடைய ஒரு விஷயங்கள் இதாக போகிறப்ப அவங்களுக்கு ஒரு அரசியல் ரீதியாக அவங்க எடுக்கத்தான் செய்வாங்க. இப்போ நீங்கள் இப்போ பா தமிழ்நாடு பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து நிர்வாகி வந்து வழக்கு போட்டிருக்காரு நீதிமன்றத்தில், சென்னை உயர் நீதிமன்றத்தில். இது நடக்க போகிறதுக்கு முதல் நாள் நீங்கள் ஏன் மத்திய அரசு எதுக்கு அனுமதி கொடுக்கும்? மத்திய அரசு அனுமதி இல்லாமல் நடத்த முடியுமா? மத்திய அரசு சர்வதேச விளையாட்டு போட்டிகள் தமிழ்நாட்டில் நடக்கிறப்ப அப்ப மத்திய அரசு அனுமதி கொடுத்துருச்சு, இங்கே உள்ள ஆட்கள் போய் அங்கே கேஸ் போடுறாங்க.
சர்வதேச ஒரு விழாங்கிறப்ப மத்திய அரசு அனுமதி வேணும் கண்டிப்பாக.
அப்போ இது பார்த்தாலும் தெரியல அவங்க ரெட்டை விடத்தை, இதுலேயே அரசியல் தெரியல அவங்களுக்கு. நான் கொடுக்க மாட்டேன்ப்பா, அவங்க மாநிலத்தில் எந்த விதமான கட்டமைப்பும் கிடையாது, கிரவுண்டு கிடையாது, கட்டமைப்பு கிடையாது, அதெல்லாம் உங்களுக்கு தரமாட்டோம் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிக்கலாமே, பெர்மிஷன் கொடுக்காம இருந்துக்கலாமே. கொடுத்துட்டு வெளிநாட்டுக்கு வரக்கூடிய ஆட்களுக்கு விசாவும் கொடுக்குறீங்க நீங்களே. ஒரு ஒரு பிளேயர் வர்றாருன்னா விசா யார் கொடுப்பா? இந்த அரசாங்கம் தான் கொடுக்கணும். விசாவும் கொடுக்குறீங்க, விளையாட்டு போட்டி நடத்துக்கு பெர்மிஷன் கொடுக்குறீங்க, ஆனால் இங்கேருந்து கேஸும் போடுறீங்க. அப்போ இதில் தெரியல அவங்களுக்கு அரசியல். அப்போ இது அரசியலுக்காக பண்ணக்கூடிய விஷயமா தான் நம்ம பார்க்கணும்.
ம், முழுக்க முழுக்க அது ஒரு அரசியல் தான்.
அரசியல் தான்.
அவங்க இப்போ நம்ம மாநிலமாச்சே தமிழ்நாடு, இதுக்கு முதலீடுகள் வரப்போகுது, பெரிய அளவில் வளர வளரப்போகுது, அந்நிய செலவாணி நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவதன் மூலம் வரப்போகுதுன்னு நினைக்க மாட்டாங்க.
அதை எப்படி நடப்பாங்க? அது அவங்க
நான் ஏன் நினைக்கிறோம் அப்படிங்கிறாங்க, நான் ஏன் எப்படி நினைக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
நான் அது அதுதான் அவங்களுக்கு கண்ணை உறுத்துது. இன்னைக்கு டாலர்ஸ்லையும் பவுன்ஸ்லையும் பணங்கள் வரும். இங்கே முதலீடுகளாக வரக்கூடிய பிளேயர்ஸ் செலவழிப்பான், டாலரில் கொண்டு வந்து செலவழிப்பான், பவுன்ஸில் செலவழிப்பான். அப்படிங்கும்போது அவங்களுக்கு கண்ணை உறுத்து தான் செய்யும். ஒரு மாநிலம் வளர்ச்சி அடையுது, முன்னேறிட்டே போகுது, தமிழ்நாடுங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு உலகம் முழுக்க தெரிய ஆரம்பிக்குது, தமிழ்நாட்டோட டூரிசம் டெவலப் ஆகுது, தமிழ்நாட்டோட கல்ச்சர் போய் சேருது. வரவன் இப்போ மாமல்லபுரத்தில் ஒரு சிற்பத்தை அதை பற்றின ஹிஸ்ட்ரி எடுத்து போடுறான், அது தமிழுடைய கலாச்சாரம் இன்னும் போய் சேரும். ஏற்கனவே உலகம் முழுக்க பரவிட்டே போகுது, இன்னும் போய் சேரும். அதெல்லாம் அவங்களுக்கு கண்ணை உறுத்துது. அதனால க கண்ணை மூடிட்டு இதை எதுக்குறாங்க. இதனால் வந்து அப்படி இது இப்படி, இதனால் என்ன பயன்? இது பயன் வெளியில் தெரியாது, உள்ளுக்குள்ள ஆயிரம் நன்மைகள் இருக்குது இதில். இந்த மாதிரியான விளையாட்டு போட்டிகள் நடத்துறது வெளியில் பார்க்குறவங்க அரசியலுக்கு அது கேட்கத்தான் செய்வாங்க.
ம் இப்போ மெட்ரோபாலிட்டன் சிட்டினா காஸ்மோபாலிட்டன் கல்ச்சரோடு இருக்கிறது பெங்களூர், ஹைதராபாத், மும்பை, இதுதான் இந்தியாவில் வந்து டாப் ஃபோர் சிட்டிஸ். இப்போ இதில் சென்னையில் தான் அது நடக்குது.
ஆமாம், ஆசியாவிலேயே ஆசியாவிலே சென்னையில் தான் முதல் முறையாக நடக்குது.
ஆசியாவிலே சென்னை தான் முதல். ம் ம் ம்
அப்படிங்கும் போது பெர்மிஷன் கொடுக்க முடியாது. சாதாரணமாக கொடுப்பாங்களா? ஆயிரம் கேள்விகள் கேட்டிருப்போம், ஆயிரம் இன்வெஸ்டிகேட் பண்ணியிருப்பாங்க, ஆயிரம் இடத்துல செக் பண்ணியிருப்பாங்க.
மத்திய அரசு சாதாரணமாக கொடுக்க முடியுமா? அப்போ கொடுத்துருக்கணும். மத்திய அரசு இது எல்லா விதமான கட்டமைப்புகளும் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இங்கே இருக்க ஆட்கள் கேஸ் போடுறாங்க, அதையும் உடச்சிக்கிட்டு நீங்கள் மிகப்பெரிய அளவில் இந்த ரேஸை பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் பலரும் போய் இன்னைக்கு குடும்ப குடும்பமாக அதை பார்த்து கொண்டாடுறாங்க, மகிழ்ச்சி அடைகிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை செஞ்சிருக்காரு ஸ்டாலின், udayanidi ஸ்டாலின்.
இல்லை, இப்போ இந்த விஷயத்தை பொறுத்தவரை இன்னொன்று வைக்கிறாங்க, நாய்ஸ் பொல்யூஷன், சவுண்டு அப்படிங்கிறாங்களே, அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
ம் இல்லை, நாய்ஸ் பொல்யூஷன் சவுண்டுன்னா அந்த பக்கம் ஒரு கார் போகிற சவுண்டை காட்டிலுமே அங்கே போயிட போகுது. நமக்கு கொஞ்சம் சவுண்ட் அதிகமாக தான் இருக்கும், அதை மாற்று கருத்து கிடையாது. அவங்க சொ பொதுவாக சொல்கிறது என்னென்னா, இந்த பக்கம் ஓமந்தூரார் பக்கத்தில் அரசாங்க மருத்துவமனை இருக்குது, அந்த அதை உடனே அதை பரிசீலனை பண்ணார். அந்த பகுதியில் வந்து உடனே கட் பண்ணுங்க இந்த மாதிரியான
இல்லை, அங்கே இருக்க நோயாளிகளுக்கு சவுண்டு கேட்காது.
இப்போ மாற்றிருக்காங்க. அந்த பக்கம் போயிருக்கலாம். அதாவது நம்ம வந்து ராஜாஜி சாலையில் நடக்குது, பீச் ரோட்டில் நடக்குது. ஓமந்தூரார் வந்து இங்கே இருக்குது, மவுண்ட் ரோட்டுக்கிட்ட இருக்குது.
ம்.
இதுக்கு அதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஆனால் சத்தம் கேட்கத்தான் செய்யும். ஆனால் இரவு நேரங்களில் கொஞ்சம் அதிகமாக கேட்கும். ஆனால் அது வந்து கொஞ்சம் ஒதுக்குப்புறமா பீச் ஓரத்தில் இருக்கிறதுனால குடியிருப்புகள் கொஞ்சம் கம்மி தான் அந்த பகுதியில். நீங்கள் குடியிருப்புக்குள்ளே ஓட்டினா தான் பெருச பெருசாக சத்தம் இருக்கும் கூட. குடியிருப்பு இல்லாத பகுதி, ஹைவேஸ் உள்ள பகுதி, கடற்கரையோரம் உள்ள பகுதிகளில் தான் நடக்குது. அது மக்கள் வந்து ரசிக்கத்தானே செய்கிறாங்க, கூட்டம் கூட்டமாக பார்க்கத்தானே செய்கிறாங்க. அதாவது நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்கிறப்ப சில சில குறைகள் இருக்க தான் செய்யும். அது நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். நீங்கள் சர்வதேச போட்டிகள் வந்து ஆசியாவிலே முதல் முறையில் தமிழ்நாட்டில் நடக்கிறப்ப ஒரு சின்ன ஒரு இடைஞ்சல், வேறு என்ன பண்ணுறது, நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அதையும் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பார்க்குறாங்க.
இல்லை, சென்னையினுடைய இதய பகுதிக்குள்ளே அதை வைக்கணுமா? நல்லா ஒரு தள்ளி விளையாட்டுக்கென்றே இடங்கள்லாம் இருக்குது, அந்த மாதிரி வச்சுருக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை அப்படி வச்சா பொதுமக்கள் எப்படி நீங்கள் பார்க்க பார்க்க முடியும்?
ம்
இப்போ நீங்கள் இருங்காட்டுக்கோட்டையில் நிறையா ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி பண்ணக்கூடிய இடங்கள்லாம் கிடக்கு. ஊருக்கு அவுட்டரில், காஞ்சிபுரம் அவுட்டரில் எங்கேயா வைக்கலாம். பொதுமக்கள் எப்படி பார்ப்பாங்க? இந்த வாய்ப்பு எப்படி கிடைக்கும் அவங்களுக்கு? நீ குடும்ப குடும்பமாக போய் நிற்கிறாங்களே, ஒரு சாமானியனுக்கு வந்து எந்த செலவும் இல்லாமல் போய் நின்று வேடிக்கை பார்க்குறான். ஃபார்முலா காரை பார்க்குறதே ஒரு பெரிய ஆனந்தமாக இருக்குது. அது போகிற ஸ்பீடை பார்க்குறவங்க குழந்தைகள் கொண்டாடுது. நிறையா பேர் சோசியல் மீடியாவில் அவங்க வீடியோ எடுத்து போடுறாங்க, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க அந்த வீடியோ கார் ரேஸ் பார்த்துட்டு. சாமானிய மக்கள் இந்த கார் ரேஸை பார்க்குறாங்கல்ல, அது அவங்க ஒரு பெரிய ஆனந்தமும் உற்சாகம் தானே அது.
ம் ம்
அப்படிங்கும்போது மக்களுடைய விஷயமும் அதில் கலந்துருக்குல்ல.
கண்டிப்பாக அந்த கார் ரேஸ் சத்தம் பாஜகவுக்கு தான் காது கிழியுது. மற்றபடி டோட்டலாக மாநில மக்கள் இதை பெரிய எதிர்ப்பாக பார்க்கல. இது வந்து நம்ம ஒரு சாகச நிகழ் சாகசத்தை நிகழ்த்துகிறோம். இந்தியாவில் யாரும் நிகழ்த்தாதது, ஆசியாவில் யாரும் நிகழ்த்தாததை இந்த தமிழ் மண், இந்த தமிழ்நாடுங்கிற மாநிலம் நிகழ்த்தி இருக்கிறது அப்படிங்கிற வகையில் இதில் பார்க்கணுமே ஒழிய, இதில் வரக்கூடிய வேற டிராபேக்கை வந்து பூதாகரப்படுத்தி பேசுவது என்பது ஒரு அரசியல் தான், பாஜக அரசியல் தான் செய்யுது அப்படிங்கிறத உங்களுடைய பார்வையை ரொம்ப விரிவாக வச்சுருக்கீங்க. நன்றி.